Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்று கேட்போமா? ஆண்டி, நீங்க என் கல்யாண கிஃப்டா கொடுத்தது ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஆனா அதுல எழுதப்பட்ட வாசகம் தான் புரியல அப்படின்னு பக்கத்து வீட்டு சாந்தி கேட்டதுக்கு கிளாரா ஆண்டி விளக்கம் கொடுத்தாங்க. அம்மா, உன் சமாதான நதியை போல இருக்குன்னா நதி எப்படி நல்ல நீரால உருவாக்கப்பட்டுச்சோ அது போல உன் வாழ்க்கையும் துன்பமில்லாமல் இன்பமான வாழ்க்கையா அமைதியான வாழ்க்கையா மாறும்னு அர்த்தம். அப்புறம் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளை போல் இருக்குன்னா அலைகள் எப்படி உடனுக்குடன் கரையை தொடுதோ அது போல உன் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளோட தீர்வு உடனே உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னதை கேட்ட சாந்தி ரொம்பவே சந்தோஷமாயிட்டா. அப்ப நீங்க இன்றைய வேத வசனத்தை பார்ப்போமா? உன் சமாதானம் நதியைப் போலவும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலவும் இருக்கும். ஏசாயா 48ஆம் அதிகாரம்.